மேற்கூறிய யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய அந்த வரலாறு மறைவான செய்திகளில் உள்ளதாகும். நூஹீஹ இலைக், அந்த செய்திகளை நாம் தாம் உமக்கு இறை செய்தியாக அனுப்பினோம். வமா குன்த லதைஹிம், அந்த நேரத்தில் நீர் அங்கே இல்லை. அவர்கள் என்ன சதித்திட்டம் தீட்டினார்கள்? இது அஜ்மஉ அம்ரஹும் வஹும் யம்குரூன், அவர்கள் பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை அந்த யூசுஃபுக்கு எதிராக செய்த அந்த ஒன்று ஒன்று கூறக்கூடிய அந்த நேரத்தில் அங்கே நீர் இல்லை. எனவே இந்த செய்திகள் எல்லாம் நாம் தான் உமக்கு அறிவித்தோம். வமா அக்ஸருன் நாசி வலோ ஹரஸ்த முஃமினீன், நீர் அதிகமான மக்கள் ஈமான் கொள்ளவில்லை, இருந்தாலும் நீ பேராசை கொள்கின்றாய், அவர்களெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்று பேராவல் கொள்கின்றாய். மேலும் வமா தஸ்அலுஹும் அலைஹி மின் அஜ்ர், நீர் கூறி எந்த ஒரு செய்திக்காண்டியும் அவரிடத்தில் எந்த கூலியையும் எதிர்பார்க்கவில்லை. இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், இது அகிலத்தார்களுக்கு ஒரு படிப்பினை அன்றி வேறொன்றுமில்லை என்று பனிரெண்டாவது அத்தியாயத்துடைய நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, நூத்தி நாலு ஆகிய இந்த வசனங்களில், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து அலை அவருடைய அந்த வரலாறுகளை முழுமையாக சொல்லி முடித்ததற்கு பின்பு சில அறிவுரைகளையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான சில ஆறு அதாவது ஆதரவான சில வார்த்தைகளையும் அல்லாஹ் இங்கு பதிவு செய்கின்றான். முதலாவதாக சொல்லும் பொழுது, இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு உமக்கு தெரியாது, நாம் தான் உமக்கு சொன்னோம். இந்த வாசகத்தின் மூலியமாக நாம் என்ன விளக்குகின்றோம் என்று சொன்னால், பொதுவாக வரலாறுகள் என்ற செய்திகள் எல்லாம் ஒருவர் சொல்லுகின்றார் என்றால் அது இஸ்லாமிய வரலாறுகள், நபிமாருடைய வரலாறுகள், அல்லது சஹாபாக்குடைய வரலாறுகள், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லப்பட்ட செய்திகள், இவைகள் அத்தனையுமே அது சஹீஹான ஹதீஸ்களாக இருக்க வேண்டும், அல்லது குர்ஆனில் கூறப்பட்டிருக்க வேண்டும். அதனால் அல்லாஹ் இங்கே சொல்கின்றான், முகமதே, யூசுஃபுடைய காலத்தில் நீ இல்லை, உனக்கு அந்த வரலாறுலாம் தெரியாது, நீயா விட்டு அடிச்சிடவும் கூடாது. யாருக்கு சொல்ற? அல்லாஹ் நபி அவர்களுக்கு சொல்கின்றான், நீயா என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டு அடிச்சிடக்கூடாது கதைகளை. நாம உமக்கு சொல்லுகின்றதை தான் மக்களுக்கு சொல்லணும். அதனால தான் நூஹீஹி இலைக்க வமா குன்த லதைஹிம் இஸ் அஜ்மஉ அம்ரஹும் வஹும் யம்குரூன். அவர்கள் அங்கே சதித்திட்டம் தீட்டினார்களே யூசுஃபை கொலை செய்ய வேண்டும் என்றெல்லாம், அந்த நேரத்தில் நீ இல்லை. அப்ப இந்த செய்தியெல்லாம் எப்படி உமக்கு தெரியும்? நாம தான் உமக்கு சொல்லித் தருகின்றோம். அதை தான் நாமும் சொல்ல வேண்டும். நம்ம ஒரு செய்தியை சொல்லுவதாக இருந்தால் நம்ம ஒரு செய்தியை சொல்லுவதாக இருந்தால் அந்த செய்தி எங்கே இருக்கணும்? எதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கணும்? எங்க இருக்கணும்? ஒண்ணு குர்ஆன்ல இருக்கணும், அல்லது சஹீஹான ஹதீஸ்கள்ல இருக்கணும். அதனாலதான் நம்ம சொல்றோம், விட்டு அடிக்காதீங்க வரலாறுங்கிற பேர்ல கண்டது கலியெல்லாம் சொல்ற. ரசூலுல்லாவுக்கே அல்லாஹ் இப்படி ஒரு சட்டம் போடுகின்றான் என்று சொன்னால் சாதாரண நம்மளை போன்ற மனிதர்களுக்கு அது எவ்வளவு கடுமையான வார்த்தை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகையினால் இந்த செய்திகள் எல்லாம் உம்முடைய இஷ்டத்திற்கோ உம்முடைய கற்பனை அடிப்படையிலேயோ நீ நினைச்ச கூட மக்களுக்கு சொல்லக்கூடாது. நாம உமக்கு சொன்னோம்.
இந்த செய்திகளை சொன்னோம், அதை மக்களுக்கு நீ சொல்கின்றாய். சரி, அடுத்ததாக வலவ் வமா அக்ஸருன் நாசி வலவ் ஹரஸ்த பிமுஃமினீன். நபியே, இந்த மக்கள் எல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அதிகமான ஆசை கொள்கின்றீர்கள். இந்த வரலாறுகளை சொல்லியாவது படிப்பினை பெற்று நீங்கள் என்ன செய்யுங்கள். ஏனென்றால் இது மக்காவில் இறங்கிய வசனங்கள். மக்காவில் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் இருந்தது. அவரிடத்தில் தான் இந்த வரலாறு எல்லாம் சொல்லி காட்டுகின்றார்கள். சந்தேகம் இருந்தால் நீங்க போய் என்ன செய்யலாம், மற்ற வரலாறு வந்து பதிவு செய்யப்பட்ட வேதங்கள் இருக்கின்றது, அந்த வேதத்தில் கூட கேட்டு பாருங்க. ஏன்னா மக்காவுக்கு சில பேர் சென்றானுங்க. மக்காவில இருந்து மதினாவுக்கு சென்று எஸ்ரிபுங்கிற நகரத்துக்கு போய் அங்க வந்து யூதர்களா இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க. அவங்கள்ட்ட வேதம் இருந்துச்சு. இவர் தன்னை நபிங்கிறாரு, அவங்களும் அதே மாதிரி நபிமார்களுடைய இதை வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அங்க போய் என்ன செஞ்சா விசாரிக்காம போனாங்க. சூரிய கஹ்ஃபுடைய வரலாறு அதுதான். போய் விசாரிங்க, விசாரிக்கும் பொழுது அவங்க சொல்லி விடுறாங்க, இன்னென்ன செய்திகளை அவர் சொன்னால் உண்மை என்று நம்புங்கள். உயிரை பற்றி கேளுங்க, உயிரை பற்றி கேட்கும் பொழுது அவர் உண்மை சொல்லக்கூடாது, உயிரை பற்றி எந்த இதுவுமே தெரியாதுன்னு சொல்லணும், அப்படின்னா அவர் உண்மையான நபி. கஹ்ஃபுடைய வாசிகளை பற்றி கேளுங்க சொன்னால் ஒரு பா ஒரு முழுமையான ஒரு வரலாறு சொல்வார். கருப்புடைய வாசியை பற்றி உண்டான ஒரு வரலாறு அவர் சொல்வார். அப்ப நீங்க நபி நம்பிக்கைங்க. அதே போல துல்கர்னிங்கிற ஒரு மனிதரை பற்றி நீங்க கேளுங்க, அவரை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு வரலாறு உங்களிடத்தில் சொன்னால், விரிவான வரலாறு சொன்னால் அதை கட்டுக்கதை நம்பிருங்க. அரபு மக்கள் இங்க இருந்து அனுப்பிச்சு விட்டானுங்க. போயிட்டு வந்து அதே மாதிரி கேட்கும் பொழுது கரெக்டா அதே மாதிரி என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன சொன்னாங்களோ கரெக்டா சொல்றாங்க. கஹ்ஃப் வாசிகளை பத்தி தெளிவான ஒரு வரலாறு சூரிய கஹ்ஃப்ல நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். இவங்களை பற்றி துல்கர்னிங்கிற அந்த மன்னரை பற்றி கேட்கும் பொழுது ஒரு சுருக்கமான ஒரு வரலாறு ஒரு பக்கம் தான் அதை அல்லாஹ் பதிவு செய்வான். ஆனா ரூஹை பற்றி கேட்கும் பொழுது எஸ் அலுவனுக்கானி ரூஹி குல் மின் அம்ரி ரப்பி, ஒண்ணுமே எனக்கு தெரியாதுன்றாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, ரூஹை பற்றி எனக்கு தெரியாது, இது இறைவனுடைய கட்டளை அப்படிங்கிற சொன்ன உடனே ஆச்சரியப்படுவாங்க, அவங்க சொன்ன மாதிரி இவர் சொல்றாரு அப்படின்னு. அந்த மாதிரி இது எல்லாம் இந்த வரலாறு எல்லாம் சொல்வதன் மூலியமாகவாது இந்த மக்கள் என்ன செய்யட்டும், ஈமான் ஏற்றுக்கொள்ளட்டும் அப்படிங்கிற அந்த பேராவல் நீ கொள்கின்றாய். ஆனால் அவர்கள் என்ன செய்யல, அதை பத்தினா எந்த கவலையும் இல்லை. எத்தனை ஆதாரங்களை எடுத்து வைத்தாலும் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், உண்மை நம்ப மாட்டார்கள். வமா தஸ்அலுஹும் அலைஹி மின் அஜ்ர், இந்த வரலாறுகளையும் சொல்லி அவரிடத்தில் கூலி எதுவும் கேட்கின்றாயா? அதுவும் கேட்கவில்லை. இந்த வரலாறுகள் மூலியமாக இன்ஹு இல்லா திக்ருல் ஆலமீன், இது அகிலத்தார்களுக்கு ஒரு பெரிய படிப்பனையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த செய்தியை நீ அவரிடத்தில் சொல்கின்றாய். அவரிடத்தில் எந்த கூலியும் நீ என்ன செய்யவில்லை, எதிர்பார்க்கவில்லை என்று நபி அவர்களுக்கு ஆதரவாகவும் அவர்களுடைய அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ, மக்கள் எல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றார்களே, அதனால் உங்களுடைய உங்களையே நீங்கள் அழித்துக் கொள்வீர்கள் போல் தெரிகின்றது என்ற அந்த மனக்கவலைக்கு ஒரு வேட்கையாக விடுதலையாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனங்களை என்ன செய்கின்றான், பதிவு செய்து செய்கின்றான். ஆகையினால் எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அந்த செய்தி ஆதாரப்பூர்வமான செய்தியை மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அதே போல மக்கள் வந்து அதிகமாக ஈமான் கொள்ள வேண்டும் என்றும் நாம் ஆசையை வைக்க வேண்டும். நபி அவர்கள் எப்படி ஆசை வைத்தார்களோ அதுவும் நாம் என்ன செய்ய மக்களும் மக்களும் ஈமான் கொண்டு சகிய சரியான செய்திகளை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஹதீஸை மக்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆவலும் நமக்கு என்ன செய்யணும் இருக்கும். அந்த அடிப்படையில் மக்களுக்கு நாம் அதை சொல்ல வேண்டும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.